அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு உங்க பனிரெண்டாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் இப்போ வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த வக்ரகதியில் சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார் என்ன மாதிரியான திருப்பு முனைகளை ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்தால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசி கதிபதி குரு பகவான் வீடியோனு சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் சனி பகவான் கோச்சார அடிப்படையில இருக்கும் போது பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இடையே உள்ள தான் நம்ம சனி வக்கர பயிற்சியா எடுத்துக்கிறோம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி தொடங்கிடுச்சு இந்த ஏழரை சனி தொடக்கமே நிறைய மீனராசி என்பர்களுக்கு பலவிதமான பாடங்களையும் பலவிதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி இருக்கும் பிரபஞ்சத்துல ஒரு நீதி உண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு நல்லது நடக்க போதுன்னு அர்த்தம் ஒரு இடத்துல ஒருத்தவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஆபத்து வரப்போதுன்னு அர்த்தம் இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது தவறு செஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும் நீங்க இது வரைக்கும் எதுவுமே தப்பு பண்ணலை ரொம்ப கரெக்டா இருக்கீங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் பொதுவா சனி வக்கரகதி காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியை கண்டிப்பா அளவில்லாத அளவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் இன்னும் சொல்லணும்னா வரம் தரும் காலம்னே சொல்லலாம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான செயல்களை பலன்களை ஏற்படுத்தினாலுமே மீனராசி அன்பர்களுக்கு இந்த லாபாதிபதி விரயாதிபதி சனி பகவான் ஸோ உங்களுக்கு லாபம் உண்டு விரயமும் உண்டு ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு ஆனால் உங்கள் சுயஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் தான் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகிறதுல முக்கியமான காரணம் என்ன தான் சனி வக்கர பயிற்சி நடந்தாலும் சரி உங்கள் சுயஜாதகத்தில் என்ன தசா புத்தி நடக்குதோ அதுதான் உங்களுக்கு மெயினாக பலன்கள் கொடுக்கும் அந்த மெயின் கேரக்டர் போகும்போது சப் அடிஷ்னலாக சில விஷயங்களை இந்த வக்கர பயிற்சி கோச்சார பலன்களெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும் உங்கள் சுயஜாதகத்தில் சனிதசாவோ சனி புத்தியோ நடந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மற்றபடி தசா நடக்கலை சனி புத்தி இல்லை அப்படின்னா வக்கரகதி காலகட்டம் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு நற்பலன்களை கொடுக்காது ஒருவேளை உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி புத்தி நடக்குது நீங்கள் என்ன பண்ணலான்னா முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு சனிதசா சனி புத்தி அப்படின்னும் போது திண்டிவனம் பக்கத்தில் திருவரைக்கரை இந்த இடத்துல ஒரு முருகன் கோவில் கூட இருக்கு அந்த முருகனை வணங்கிட்டு அதுக்கப்புறமா பக்கத்துல அருள்மிகு வக்ரகாலியம்மன் கோவில் இருக்கு இந்த கோவில்ல சனி பகவான் வக்ரக சனியா காட்சி தரார் மற்ற கோவில்லாம் நவக்கிரக சனியா காட்சி தரார் இல்லையா ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும் வக்ரகதியில வக்ர சனியா காட்சி தரார் இந்த கோவிலுக்கு சென்று வணங்கும் போது இந்த சனி பகவானுடைய வீரியம் கண்டிப்பா குறையும் மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான அதிபதியா கொண்ட காரணத்தினாலேயே அடுத்தவங்களுக்கு உபதேசம் அதிகமா சொல்லுவீங்க ஒருத்தவங்க நின்னுட்டாங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து இருந்து எப்படி அவங்கள காப்பாற்றணும் எவ்வளோ நல்லது செய்யணும் அவங்கள எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற பல யோசனைகள் சிந்தனைகள் உங்களுக்கு அதிகம் உண்டு யாரையுமே காயப்படுத்த மாட்டீங்க அடுத்தவங்க மேலே வராங்கன்னா அதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு நபரா நீங்களும் இருப்பீங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவா இருந்தாலும் சரி அதை பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் மீனராசி என்பர்களுக்கு உண்டு உங்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளா பல பிரச்சனைகள் பல சோதனைகள் கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க ஒரு பக்கம் குருவால பிரச்சனை ஒரு பக்கம் ராகுவால பிரச்சனை இப்ப சனி பகவானாலையும் பிரச்சனை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க உங்களுக்கு தப்பு நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க மாட்ட போறீங்கன்னு அர்த்தம் சோ முடிஞ்ச வரைக்கும் தப்பு செய்யாம இருந்தா ஃப்யூச்சர்ல உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்ல மாட்டிக்காம தப்பிக்கிறதுக்கு சுலபமா இருக்கும் நீங்க தெரியாம அறியாம ஒரு தவறு செஞ்சுட்டீங்க அப்படின்னா நீதி அரசரின் கால சுற்று வந்துரும் இந்த நீதியரசர் அப்படின்னா யாருன்னா தான் ஜெனரலா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முழுவதும் நீதி அரசரா செயல்படுவார் நீங்க என்னென்ன செஞ்சுருக்கீங்க என்னென்ன கர்மா இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு கழிச்சு விடணும்ங்கிறது தான் சனி பகவானுடைய ஒரே நோக்கமா இருக்கும் ஒரு சில பேர் பரிகாரங்கள் செஞ்சு அந்த வீரியத்தை குறைச்சிப்பாங்க பட் சனி வக்ரகதி காலகட்டத்துல என்ன செய்வார்னா ரொம்ப ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டார் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடுவார் இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார் இப்போ பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாம உங்களுக்கு ஓரளவுக்கு சுமூகமான காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பீரியட் தான் இந்த வக்கரகதி காலகட்டம் அதாவது ஜூலை முதல் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலகட்டம் ஐந்து மாதத்துக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும் அதே மாதிரி சனி பகவான் உங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல விரைஸ்தானத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் மீனராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ இல்லை லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ புதுசாக வீடு வாங்குறதோ கார் வாங்குறது இல்லை என்ன இடத்துல பணம் செலுத்துறதா இருந்தாலும் சரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க ஒரு இன்சூரன்ஸ்க்கு பே பண்ணுறீங்க வெளிநாடு போகிறதுக்காக விசாக்கு பணம் கட்டுறீங்க இந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி எதுக்கு பணம் செலுத்துறதா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு ரொம்ப யோசிச்சு செய்யணும் அவசரப்பட்டு நீங்கள் எந்த இடத்துலையும் பணம் செலுத்தவே கூடாது உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா அதோட விலை என்ன அந்த விலைக்கு அந்த பொருள் ஒர்த்தா இதெல்லாம் பார்த்து பணம் கட்டிட்டு அது கரெக்டாக இருக்கான்னு யோசிச்சுட்டு அப்புறமா வாங்குங்க கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள் ஒரு ஒரு லட்சம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா அதுக்கு எடுத்த உடனே ஒரு லட்சம் கொடுக்காம கொஞ்சம் கொடுத்து அது ஓகேவா ஏதாவது பிரச்சனை வருதாங்கிற செக் பண்ணிட்டு அப்புறம் நீங்க நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் ஒரு பிஸ்னஸ்னு போறீங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் உங்கள் லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லட்சம் ஜஸ்ட் ஜஸ்ட்டு சொல்கிறது தான் இந்த லெவலுக்கு எந்த அளவுக்கு ஸ்டார்டிங்கில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க அது நல்லா பிக்கப் ஆச்சா அடுத்து திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படி போங்க எடுத்த உடனே ஸ்டெயிட்டா ஹை லெவல்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிடாதீங்க இல்லைன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டா நமக்கு மூணு மடங்கா பணம் வரும் நாலு மடங்கா பணம் வரும் பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படியெல்லாம் போய் எங்கேயுமே பணம் கட்டாதீங்க கண்டிப்பா அப்படி போனீங்கன்னா உங்க பணத்தை ஏமாந்துட்டு மட்டும்தான் நிப்பீங்க இருக்கிற பணத்தையும் விட்டுட்டு தான் நிற்பீங்கங்கிறத மனசுல வச்சுக்கோங்க யாரை நம்பியும் எங்கேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இந்த எம்எல்ஏம் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகவே வேண்டாம் தெரிந்தவங்க உறவினர்கள் நம்பிக்கைக்குரியவங்க இவங்க தான் உங்களை அதிகம் ஏமாத்துவாங்க புதுசா ஒரு நபர் வந்து உங்களை ஏமாத்தவே மாட்டாங்க முழுக்க முழுக்க உங்களை தெரிஞ்சவங்க மட்டும்தான் உங்களை ஏமாத்துவாங்க அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சனி வக்கர பயிற்சி காலகட்டம் உங்களை காப்பாற்றும் இந்த சனி பகவான் நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரத்துக்கு சனி வக்ரகதி காலகட்டம் ரொம்ப உறுதுணையாக இருக்கும் ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி அடையும் காரணத்தினாலே இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு இழந்தது அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் எழுந்திருந்தீங்க ஒரு குடும்பத்தில் ஒரு நபரையே இழந்திருந்தீங்க ஒரு பாசத்தை இழந்துட்டீங்க மனசுல பல வேதனைகளையும் பல உணர்வு போராட்டங்களோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அது அனைத்தையும் மீட்டு தரக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு உண்டு நீங்க சனி பகவான ஐயோ அவரை கும்பிடவே கூடாது அவரை பார்க்கவே கூடாது அவர் கோவிலுக்கு போனா மத்த கோவிலுக்கு போக கூடாது சனி பகவான்னா ரொம்ப பிரச்சனைக்குரிய நபர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது நீங்க ஒரு வண்டி ஓட்டுறீங்க அது ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க சனி பகவான் நம்பியவங்களை கண்டிப்பா கைவிடவே மாட்டார் உங்க ஆயுளை காப்பாத்தி விடுவார் அது பிரேக் பிடிக்கும் போது உங்க குலதெய்வத்தை நினைக்கிறத விட சனி பகவான நினைச்சிங்கன்னா உடனே காப்பாற்றுவார் அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வைகள் உங்களுக்கு மிக மிக சாதகமா இருக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல கிரகம் சனி பகவான் நீதி நேர்மையோட நடந்துக்கணும்னு நினைப்பாரு தவிர உங்களை காப்பாற்ற கூடாதுன்னு என்னைக்குமே சனி பகவான் நினைக்க மாட்டார் சனி பகவான சரணாகதி அடைஞ்சவங்க என்னைக்குமே விழுந்ததா சரித்திரமே கிடையாது இந்த காலகட்டத்துல ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில இருந்து உங்க குடும்ப ஸ்தானத்தை பாக்குறார் அப்போ குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்துருவார் இந்த வக்ரகதி காலகட்டத்துல உங்க குடும்பத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அனைத்தையும் சரி செஞ்சிருவார் வெளியில போனவங்க உள்ள வந்துருவாங்க உள்ள வந்தவங்க வெளியில போயிடுவாங்க இப்போ ஒரு கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கீங்க ஜெயிலுக்குள்ளேயே இருக்கீங்கன்னா கூட பெரிய பிரச்சனையில் மாட்டி சிக்கி தவிக்கிறீங்கன்னா கூட அதிலிருந்து வெளியில் வெளியில வர முடியலன்னா இந்த காலகட்டம் உங்களை மிக மிக காப்பாற்றும் கோர்ட்டு வம்பு தும்பு வழக்கு எல்லாமே மாறிடும் இந்த காலகட்டத்துல லைஃப்ல எல்லாம் ஒரே நேரத்துல மாற்றம் தருமா ஒரு பெரிய சேஞ்ச் கிடைக்குமா அப்படின்னா ஒரு மிராக்கல் மாதிரி நடக்கும் இந்த காலக்கட்டத்தில் குடும்பத்துல இருந்த பிரிவு லெவல்ல போய் நம்ம புரிஞ்சுருவோமான்னு நினச்சவங்க கூட ஈஸியா வெளியில வந்துடுவீங்க சேர்ந்துருவீங்க உங்க ஆறாம் இடத்தை பார்க்குறார் அப்போ நண்பர்கள் யாரு எதிரிகள் யாருன்னு உங்களுக்கு புரிய வைப்பார் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி ஏமாத்தி இன்னும் சனி பகவானை பத்தி அற்புதமான விஷயம் சொல்லணும்னா சனி பகவான் தன்னுடைய சமசப்தமாக பார்வையா உங்க கூடையே ட்ராவல் பண்ணவங்க உங்களை முதுகலை குத்துனாங்க இல்லையா உங்களுக்கு எதிரிகளோட சண்டை வந்தாலும் சரி இந்த சனி வக்கர பயிற்சி காலக்கடக்கில் அது எல்லாமே மாறும் இல்லை இவங்க கூட பேசாத இவங்க கூட பழகாத இவங்க உங்களை ஏமாத்துறாங்க கூடாது அவங்க கிட்ட இருந்து அந்த பிரச்சனையில இருந்து உங்களை வெளில கொண்டு வந்துடுவார் திரும்பவும் இன்னொரு இடத்துல கூடாது லைஃப்ல அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க முன்னேறி போறதுக்கு யாரும் உங்களுக்கு தடையா இருந்துடக் கூடாதுங்கிறதுல சனி பகவான் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பார் இந்த காலகட்டத்துல சனி பகவான் இந்த இடத்துல சனி பகவான் மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானவராகவும் உழுதுணையாகவும் இருப்பார் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா பணவரவு ரொம்ப தாராளமா இருக்கும் ஒரு கடனை அடைக்கக்கூடிய தெம்பு உங்களுக்கு இந்த கால ஏற்படும் சனி பகவான் பத்தாம் பார்வையா வக்ரகதி அடைந்து தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் நிறைய பேரு நான் இனிமே உயிர் வாழ முடியுமா என் கடன் எல்லாம் என்னால அடைக்க முடியுமா ஏற்கனவே இருக்கலாமா போகணுமாங்கிற லெவல்ல நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா கூட உங்களுடைய பண சேமிப்பு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பா நல்ல ஒரு வேலை திருமண அமைப்பு அனைத்தையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் இரண்டு மடங்கு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் ஏன்னா வக்கிரகதியடைந்து சனி பகவான் உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கும் போது மீனராசி அன்பர்களுக்கு குரு பலன் பரிபூர்ணமா கிடைச்சிரும் அப்போ வாழ்க்கையில நல்லதொரு தருணத்தை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் கண்டிப்பா மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மட்டும் ஏற்படுத்தும் அதிர்ஷ்டத்தையும் பொற்காலத்தையும் உண்டாக்கும்ங்கிறது தான் உண்மை இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்